வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். நியூ ஹெவிவெயிட் சாம்பியனான சிஎம் பங்க் இந்த வாரம் நடந்த மண்டே நைட்ரால என்ன பேசினாரு, அடுத்த சேலஞ்சிங்கை பற்றி, ஜான்சனாவை பற்றி அண்ட் மோர் அப்டேட்டை பற்றி பேசினார். சரி வாங்க, அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். மறக்காமல் முதல் முதலாக சேனலுக்கு வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. நியூ ஹெவிவெயிட் சாம்பியனான சிஎம் பங்க் அரங்கத்துக்குள்ளே வந்த உடனே ரசிகர்கள் சிஎம் பங்க் சிஎம் பங்க் அப்படிங்கிற வார்த்தையை கரகோஷமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சிஎம் பங்க் வந்த உடனேயே மக்களை பார்த்து ரொம்ப நன்றி, நீங்கள் எல்லாருமே எனக்கு கொடுத்த வரவேற்பின்படி தான் நான் இப்போ ஏழாவது முறையாக ஹெவிவெயிட் சாம்பியன் ஆகிருக்கிறேன். என்னோடய கெரியரில் இது ரொம்ப பெரிய முக்கியமான விஷயம். நான் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெஸ்லிங் கெரியரை குயிட் பண்ணிவிட்டு ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த ரெஸ்லிங் கம்பெனிக்கு திரும்பி நான் வந்தேன். அப்படி நான் ஒருவேளை வராமல் போயிருந்தால் எவ்வளவோ லாட் ஆஃப் எவ்வளவோ விஷயத்தை நான் இழந்திருப்பேன். குறிப்பாக உங்களை இழந்திருப்பேன். நான் பணம் சம்பாதிச்சிருக்க மாட்டேன், இந்த டைட்டிலில் சம்பாதிச்சிருக்க மாட்டேன். நிறைய விஷயங்கள் உங்களால் தான் எனக்கு கிடச்சிது. ஏன்னா நீங்கள் தான் சிஎம் பங்க் இந்த டபிள்யூடிக்கு வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க. இப்போ ஏன் கையில் இந்த சாம்பியன்ஷிப் இருக்குது, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் தான். நான் இந்த ரெஸ்லிங் கம்பெனிக்கு வரும்போது கண்டிப்பாக ஒரு விஷயத்த உங்களுக்கு சொன்னேன். நான் இந்த ரெஸ்லிங் கம்பெனிக்கு வந்தது ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை நோக்கி தானே. ஆமாம், எனக்கு அந்த நேரத்தில் இன்ஜுரி ஏற்பட்டது, செத் ரோலின்ஸ் கூட பிரச்சனை இருந்தது. இதனால் இந்த டைட்டில் பக்கம் என்னால் போக முடியலை. லாட் ஆஃப் டேஸ், எக்கச்சக்க நாள் நான் பொறுத்து பார்த்தேன். கடைசியாக சம்மர் ஸ்லாமில் இந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் ஏன் கை பக்கம் வந்தது. ஆனால் மிஸ்டர் மணி இன் த பேங்கான செத் ரோலன்ஸ் தன்னுடைய மணி இன் த பேங்கை கேஷிங் பண்ணுறதுக்கு என்ன உபயோகப்படுத்தினா, அவன் காத்திருந்தான், எப்பண்டா என்கிட்ட டைட்டில் வரும், என்னை பழி வாங்கின மாதிரி ஆச்சு. ஆனால் அவன் நியூ சாம்பியன் ஆனவன் ஆச்சு. காத்திருந்தான், அதுக்கான நேரம் வந்தது. கடைசியில் அவனுடைய மணி இன் த பேங்கை கேஷிங் பண்ணி அவன் சாம்பியன் ஆனான். My wife, my family எல்லாருக்குமே நான் சாம்பியன் ஆகாதது அந்த நேரத்தில் அதிருப்தியாக இருந்தது. ஆனால் my wife ஏஜேலி இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. காரணம், இப்போ ஏன் கிட்ட இந்த வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இருக்குது. இது ஒரு நார்மலான டைட்டில் நினைக்கிறீங்களா? இல்லை, இது ஜஸ்ட் ஃபார் the emotional. நான் கண்டிப்பாக ஒரு டிஃபெண்டிங் சாம்பியனாக இருப்பேன். நான் ஒரு கண்டிப்பாக நீண்ட நாட்கள் சாம்பியனாக இருப்பேன். வெல் காய்ஸ், நான் இந்த இடத்துல இப்படிலாம் சொல்லி காட்டக்கூடாது தான், பட் இருந்தாலும் நான் ஒன்று சொல்கிறேன். சம்மர் ஸ்லாமில் நான் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகும்போது செத் ரோலன்ஸ் மணி இந்த பேங்கை கேஷிங் பண்ணி என்கிட்ட இருந்து இந்த சாம்பியன்ஷிப்பை பிடுங்கிட்டு என்னை பார்த்து நக்கல் அடித்தான். ஒரு மூலையில் போய் இந்த டைட்டில் சொலட்டினான். நான் இப்போ இந்த டைட்டில் சொலட்டுறேன்.
சார், உன்ன மாதிரியே நான் டைட்டில் சொல்லட்டுறேன், ஆனால் உன்ன மாதிரி நான் இன்ஜுரியிலலாம் இல்லை. ஒரு பெஸ்ட் ரெஸ்லர் எனக்கு நல்லாவே தெரியும். உன்னோட இன்ஜுரி ரெக்கவரி கியூர் ஆகி வந்ததுக்கப்புறமா மீண்டும் நான் உன்னை சந்திக்கணும். ஏன்னா உன் முகத்தில் கொடுக்க வேண்டிய அந்த ஒரு குத்து இன்னும் பாக்கி இருக்குப்பா. நீ ரெக்கவரில இருந்து திரும்பி வா, இந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் என் பக்கம் இருக்கும். நீ மீண்டும் முடிஞ்சா இதை என் கிட்ட இருந்து புடுங்கிறதுக்கு முயற்சி பண்ணு. அண்ட் இந்த நேரம் மக்களே, சாம்பியன்ஷிப்புடைய செலிப்ரேட்டன் நேரம். நான் என்னுடைய அடுத்த பாதையை எதை நோக்கி போகிறது? மெயின் இவன் ஜே ஊசோவை நோக்கி போகிறதா, இல்லாட்டா லாட் ஆஃப் பேக் ஸ்டேஜில் எக்கச்சக்க திறமையான வீரர்கள் இருக்கிறாங்க, அவங்கள நோக்கி போகிறதா? நான் ஒருவேளை டாமினிக் மிஸ்டீரியோ பிக் பண்ணலாமா? Double champion pick Dominic. ஆனால் டாமினிக் ஏன் கூட மோதுனா முதல் குத்து அவன் மூக்கில் தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கோபமாக இருக்கிறேன். இல்லாட்டா பேக் ஸ்டேஜில் எனி ஒன் யாராவது இருக்கிறீங்களா? ஜேடி மெக்டோனோ ஃபின் பாலர் இருக்கிறீங்களா? இல்லாட்டா ஏஜே ஸ்டைல் கூட சண்டை போட்டால் நான் ஒரு பெஸ்ட் மேட்சை கொடுப்பேன்னு ரசிகர்கள் நினைக்கிறாங்க. ஒருவேளை ஏஜே ஸ்டைல் கூட நான் விளையாடவா, அல்லது நான் ஷேமஸ் கூட விளையாடவா? பேக் ஸ்டேஜில் இருக்கிற யாராவது என் கூட மோதுறதுக்கு ஆசைப்படுறீங்களா? ஒருவேளை ஜான் சீனா என் கூட மோதுறதுக்கு ஆசைப்படுறியா? ஜான், எனக்கு நல்லாவே தெரியும் நீ ரொம்பவே பிஸியான ஷெட்யூலில் மாட்டிக்கிட்டு இருக்க, உன்னோட ரிட்டையர்மெண்ட் டூரும் சூப்பராக போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் நான் வந்து உன்னை சேலஞ்ச் பண்ணுவேனே அப்படின்னு எதிர்பார்த்துருக்க மாட்டேன். நீ யூனிவர்சல் சாம்பியனாக இருக்கும்போது நான் உன்னை சேலஞ்ச் பண்ணேன். அந்த நேரத்தில் என்னால் முடியலை செவன் டைம் சாம்பியன் ஆகிறதுக்கு. ஆனால் இந்த நேரம் நான் வந்து ஒரு வாய்ப்பை உனக்கு தாரேன் John. Champ is here man. இப்போதைய சாம்பியன் நான் தான். ஒருவேளை ஜான் உன்னுடைய ரிட்டையர்மெண்ட் டூரில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டு நீ ஒருவேளை எயிட்டீன் டைம் சாம்பியன் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னா நீ என்ன சேலஞ்ச் பண்ணலாம். எயிட்டீன் டைம் சாம்பியன் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை நான் உனக்கு தாரேன். The champ is here John அப்படின்னு சொல்லும்போது யாருடா சேலஞ்ச் அக்செப்ட் பண்ணிப்பா அப்படின்னு பார்த்தா உலகநாதன் லோகன் பால் வந்து நிற்கிறாருங்க. லோகன் லோகன் லோகன், இந்த இடத்துல உனக்கு லிஸ்டே இல்லை. என்ன பாரு பங்கு, முத முதல்ல யார் சேலஞ்ச் பண்ண வாரீங்களோ அவங்களுக்கு வாய்ப்பு தரேன்னு சொன்னேன். நான் வந்து நிற்கிறேன், எனக்கு அந்த வாய்ப்பை தா அப்படின்னு கேட்கும்போது, லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என் பேர் பால் ஹேமன் அப்படின்னு பால் வந்து நிற்காரு.
இந்த பாருங்க, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ரோமன் ரெயின்ஸை பீட் பண்ண ட்ரைபிள் தீஃப் பிரான்சன் ரீட் என்னிடம் இருக்கிறார். Future of the WrestleMania Bron Breakker இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் தான் அடுத்த கட்டமாக ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக போகிறாங்க. பங்கு உனக்கு தெரியாதது ஒரு விஷயமே கிடையாது. நீ நானூற்றி நாற்பத்தி ரெண்டு நாள் சாம்பியனாக இருக்கிறதுக்கு காரணமாக அந்த நேரம் நான் உன் கூட இருந்தேன். இப்போது என்னுடைய target Bron Breakker and Bronson Reed. இவங்க ரெண்டு பேருக்கும் நான் ஒரு நல்ல ஃப்யூச்சரை கொடுப்பேன். நான் உங்களுக்கு சத்தியமும் பண்ணியிருக்கிறேன். அதுக்கான நேரம் மேபி இதுவாக கூட இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். லோகன், நான் ஒரு விஷயம் வார்னிங் பண்ணுறேன், நீ இந்த இடத்த விட்டு இப்போதைக்கு போயிரு. ஏன்னா நான் இந்த இடத்துல வாக்கு கொடுத்தது பிரான் பிரேக்கருக்கு. பிரான் பிரேக்கர் தான் சித்தோன் செஞ்சுரி ஆக்குனா, ஸோ அந்த வாய்ப்பு அவனுக்கு தான் கிடைக்கணும். என்னப்பா விளையாடுறீங்களா? சாம்பியனான பங்கே முத முதல்ல யார் வராரோ அவங்களுக்கு தான் வாய்ப்பு கொடுப்பேன்னு சொன்னார். இப்போ மாற்றி பேசுகிறீங்க, என்னால் தான் அந்த இடத்த விட்டு போக முடியாதுன்னு சொல்கிறாரு. அப்போது பிரான் பிரேக்கர் சொல்கிறாரு, நீ ஒருவேளை இந்த இடத்த விட்டு போகலைன்னா எதுக்குடா இந்த இடத்துக்கு வந்தோன்னு சொல்லிட்டு நீ யோசிப்ப, நான் அப்படி பண்ணி வைப்பேன் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் பண்ணுறாரு. வார்னிங் பண்ணியும் போகலையா? இப்போ சிஎம் பங்க் சொல்கிறாரு, நீ ஒருவேளை டபிள்யூ சாம்பியன்ஷிப் வேணும், அந்த வாய்ப்பு வேணும் அப்படின்னு கேட்குற, நான் உனக்கு தாரேன், ஆனால் நீ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்கள ஓட விடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் லோகன் பால் போடா, நான் உனக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு கீழே இறங்கி போகும்போது பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீடை ஆல்ரெடி பகைச்சிட்டார்ல, அதனால் ரெண்டு பேருமே சேர்ந்து லோகன் பாலை ஒரு மூலையில் போட்டு கும்மு கும்முன்னு கும்மிட்டாங்க. கும்மிட்டு இப்போ டேரக்ட்லி சிஎம் பாங்கை நோக்கி போகிறாங்க. சிஎம் பாங்கை அடிச்சிட்டாங்கங்க. ஆனால் லோகன் பால் ஒரு கட்டத்தில் எழுந்து போகும்போது அவனுக்கு ஹெல்ப் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிக்காரு. என்னதான் இருந்தாலும் நம்மளே அட்டாக் பண்ணிட்டோம்ல, அவனை அடிப்போன்னு சொல்லிட்டு பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீட்டை அடிக்கிறதுக்கு வராரு. ஆனால் பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீட் ரொம்பவே பவராக இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து லோகன் பாலை ஒரு மூலையில் முக்கில் போட்டு மிதிச்சு கொண்டே போட்டாங்க. அண்ட் சிஎம் பாங் இந்த நேரத்தில் தான் கையில் ஒரு ஸ்டீல் சேர் எடுத்துகிட்டு வந்து ரெண்டு பேரையுமே அடித்து ஓட விட்டுட்டார்.